Hey fam, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ் கார் உலகம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லா வண்டியும் இன்ட்ரோ போட்டு.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு செகண்ட் ஹேண்ட் ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் மேல ஐகான்ல இதுவும் தரேன், நீங்க அதை கிளிக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கார் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நீங்க தேடிட்டு இருக்க கார் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல இருந்தாலும் இருக்கலாம். நிறைய பேர் ஸ்விஃப்ட்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஸ்விஃப்ட் டிசையர் ஸோ எல்லாமே இருக்கு.
ரொம்ப 97
ஸோ எல்லாத்தையும் இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டா மொபைல் நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
94 97 94. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் ரொம்ப
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகிழ் கார் உலகம் செகண்ட் ஹேண்ட் ஷோரூம். அவங்களோட ஓனர் பார்த்தீங்கன்னா செந்தில் குமாரனை ஆல்ரெடி நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அண்ணனோட அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரி, ஆனால் நம்மளோட கடை எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிருங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திருச்சி ரோட்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. வேலுமாவலுக்கு ஆப்போசிட் சைடில் மகிழ் கார் உலகம் அப்படிங்கிற பேர்ல வச்சிருக்கோம். நீங்க நேரில் வந்து பார்க்கலாம். நிறைய கார்ஸ் இப்போ அவைலபிளா இருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா
ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே போயிடலாங்கண்ணா. நம்ம ஃபர்ஸ்ட் ஆல்டோ இருக்குங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் கார் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோல வந்து 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம ஒட்டன்சத்திரம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
சரிங்கண்ணா. சரிங்க
ஒரே ஓனர், 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 4 டயர் புது டயர் இருக்கு.
சரிங்க.
வண்டியோட டீட்டெயில் வண்டி பாருங்க.
அப்படியே வண்டியோட இன்டீரியர் பாருங்க. நீங்க வண்டியோட இன்டீரியர் பாக்குறீங்க, அப்படியே ரியரும் பாருங்க.
இன்டீரியர்ல
4 டயருமே புதுசு ஏங்கண்ணா.
4 டயருமே புது டயரு.
அது லேட்டஸ்ட் மாடல் வேற.
ஆமாங்க, ஏர் பேக் இருக்க டைப்பு, ஏர் பேக் ABS எல்லாமே வந்துடும்.
சரிங்கண்ணா. இந்த ஆல்டோக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
வண்டியோட ரியர் பாருங்க. 3,85,000 ரூபாய் கோட் பண்ணுறோம்.
3,80,000
நேரில் வாங்க, ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாம்.
பேசுங்க. இப்போ 2014ங்கும் போதே அதுவே 2.60 2.70 விற்கிறாங்க.
நம்ம 2021 மாடலு ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கோட் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா ஆமாம் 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 ஆமாம்.
நேரில் வாங்க, இதுவும் ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாம்.
அதாவது இப்போ அவங்க சொன்ன ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து நெகசல் பண்ணி காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி பார்த்துக்கூட.
வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
அடுத்து நம்மளோட ஸ்விஃப்ட் டிசையர் இருக்குங்கண்ணா. நிறைய பேர் ஒரு கேட்குற மாடல் தான் ஸ்விஃப்ட் தான்.
நெக்ஸ்ட் நம்ம வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் டிசையர் மாடல். எல்லாருமே இப்போ தேடிட்டு இருக்க மாடலு ஸ்விஃப்ட் டிசையர்ல டீசல் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாங்கண்ணா.
2016ல ஒரே ஓனர் வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது, டென்டர்ஸ் எதுவும் இருக்காது. வண்டி என்ஜின் 100% இருக்கும். இன்டீரியர்லாம் செக் பண்ணி பாருங்க. வண்டியை காட்டுங்க.
சரிங்கண்ணா. அப்படியே வண்டியோட இன்டீரியர் நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
இன்டீரியர்லாம் புதுசா இருக்கும், பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு.
ஃபுல்லாமே ஒரு ப்ரீமியம் லுக்கோட இருக்குண்ணா இன்டீரியர்.
ஆமா, ப்ரீமியம்ல சீட் கவர்ஸ் எல்லாமே ப்ரீமியமா இருக்கும்.
ஃப்ளோர் மேட் எல்லாமே உங்களுக்கு இதில் தான் இருக்கு. அப்படியே வண்டியோட ரியரையும் பாருங்க.
அதாவது ஸ்விஃப்ட் டிசையர்ல டீசல் வேரியன்ட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான் மேக்ஸிமம். ஏங்கண்ணா?
ஆமாங்க, இப்போ வந்து டிசைரில் பார்த்தீங்கன்னா 2016ல் அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி கிடைக்கிறதே உங்களுக்கு கஷ்டம். வண்டி ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆமாம்.
என்ஜினு, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
நேரில் வாங்க.
இப்போ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 5,90,000 கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நேசபிள்.
சரிங்கண்ணா. நெகோசியபிள் தான், நேரில் வந்து பேசி நெகோசியபிள் பண்ணி.
நேரில் வாங்க, கண்டிப்பாக நல்ல ரேட்டு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி டைப்ல நீங்கள் வண்டி தேடிட்டு இருக்கீங்க, ஒரு 5 சீட்டர்லாம் எக்ஸ்யூவி டைப்ல வேணும் அப்படின்னா ஒரு அருமையான கார் பிரீஸா கிராண்ட் விக்டாரா.
சரிங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2018 model, single owner, diesel variant. வண்டி வந்து உங்களுக்கு 1,30,000 ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு.
சரிங்கண்ணா.
வண்டியோட இன்டீரியர் பாருங்க.
வண்டியோட இன்டீரியர் அப்படியே நீங்கள் பாருங்க.
இந்த வண்டியும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. எஸ்யூ டைப்ல ஏங்கண்ணா.
எக்ஸ்யூவி டைப்ல பெரிய லெவலில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரீஸா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி ஒரு அருமையான ஆப்ஷனாக இருக்கும்.
நமக்கு இந்த பிரீஸாக்கு நம்ம கன்சல்டிங் நம்ம ஷோரூம்ல கோட் பண்ற ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா?
நம்ம வெளியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7.5 லட்சம் 8 லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுவாங்க. நம்ம கோட் பண்றதே 7 லட்சம் தான். நேர்ல வாங்க, நேர்சல் பண்ணி தரேன்,
இந்த 7 லட்சத்துலேயே நெகோசியபிள் இருக்கு.
கண்டிப்பா பண்ணி தரேன். வண்டி அருமையா இருக்கும் உங்களுக்கு.
7 லட்சத்து. சரிங்க.
வண்டியை வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா. 1க்கு 2 மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏங்கண்ணா அப்படிதானங்கண்ணா?
ஓகே, கண்டிப்பா நீங்க நேர்ல வாங்க, நாங்களே செக் பண்ணி தரோம்.
ஆ
நீங்க ஆள் கூட்டு வந்து செக் பண்றதுனால பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரிங்க.
வண்டியோட குவாலிட்டி கண்டிப்பா நல்லா இருக்கும்.
நம்ம வந்து ஸ்விஃப்ட் டிசையர் பார்த்தோம், இப்போ ஸ்விஃப்ட் இருக்குங்கண்ணா. நீ இந்த காரோட டீடைல்ஸ்
இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2016ல ZDI ஒரு டாப் வேரியன்ட் வண்டிங்க.
சரிங்கண்ணா.
இதுல வந்து ABS, air bag, alloy wheel எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
சரி.
1,30,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வண்டி, ஒரே ஓனர் தான். வண்டியோட இன்டீரியரு எக்ஸ்டீரியர் எல்லாம் பாருங்க லைவா.
வண்டியோட இன்டீரியர் அப்படியே லைவா பாருங்க. நீங்க வண்டியோட ரியர் அப்படியே பாருங்க.
இது பாத்தீங்கன்னா 2016ல ஒரே ஓனர்ல இருக்கு, சிங்கிள் ஓனர் தான்.
நமக்கு இந்த வண்டி சரி
வெல் மெயின்டைன் வண்டி உங்களுக்கு.
உங்களுக்கு ஸ்விஃப்ட் கிடைக்கிறதே கஷ்டம், அதுல சிங்கிள் ஓனர்ல.
அதுல டீசலு சிங்கிள் ஓனர்ல டீசல் வண்டி நம்மள்ட்ட இருக்கு.
ஆமா. சரிங்கண்ணா.
நேர்ல வாங்க.
இந்த ஸ்விஃப்ட்டுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ்னா?
இந்த ஸ்விஃப்ட்டுக்கு வந்து 5,25,000 கோட் பண்றோம்.
ஆமா ஆமா.
உங்களுக்கு நேர்ல வாங்க, கம்மி பண்ணி தரேன் நான்.
5,25,000 வந்து ஃபிக்ஸடு கிடையாது. இதுவுமே நேர்ல வந்தா நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். கண்டிப்பா நேர்ல வந்து நெகோசியபிள் பண்ணி பேசி கார் எடுத்துட்டு போங்க.
ஸ்விஃப்ட்ல வந்து விடிஐலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷனல். இதுல ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலைவில் தவிர எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
சரிங்கண்ணா.
நீங்க எல்லாமே நியூ ஷேப்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட்ல வந்து டீசல் வேரியன்ட். இது சிங்கிள் ஓனர்ல இருக்கு. 2018ல டாக்டர் யூசர் வெஹிக்கிள். இதோட இன்டீரியர் எல்லாம் பாருங்க.
ஃபுல் பிளாக் தீம்ல இருக்கு. உள்ளுக்குள்ள லைட் யூஸ்டு மாதிரி தான் இருக்கு இன்டீரியர்லாம். எங்க
ஆமாம், ரொம்ப ரொம்ப லைட் யூஸ்டு வெஹிக்கிள் தான் இது.
இந்த ஸ்விஃப்ட்டுக்கு நம்மளோட ஷோரூம்ல கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னா எவ்வளோங்கண்ணா?
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 lakhs code பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோசியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
சரி, 2018 சிங்கிள் ஓனர்.
18, ஒரே ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட்.
மேக்ஸா நம்மள்ட்ட சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கு.
ஆமாம், எல்லா வண்டியுமே நம்மள்ட்ட சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஏங்கண்ணா
நேரில் வந்து வண்டிகளை பாருங்கள், எடுத்துக்கலாம், கம்மி பண்ணி தரேன் நான்.
இந்த 6 லேக்குமே வந்து நமக்கு நேஷனல் பண்ணி இந்த கார் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நேரில் வந்து நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. டெஸ்ட் டிரைவ் பண்ணி இந்த வண்டியை எடுத்துட்டு போங்க. ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்குமே வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஸ்விஃப்ட் ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் பார்த்துட்டோம். சீக்கிரமா வந்து எடுத்துக்க, காரு போறதுக்குள்ள. அவங்க நான் அப்படியே அடுத்த காருக்கு போவோம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா i20ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் வெஹிக்கிள் வந்து இதுலேயும் உங்களுக்கு அலாய் வீல், ஏர் பேக், ABS எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
சரிங்க,
ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2011ல டீசல் ஒரு i20 sports வேணும்னா இந்த வண்டி எடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த வண்டி
மைலேஜ் வைஸ், பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா இருக்கும்.
i10 i20 எல்லாமே தேடிக்கிட்டு இருக்க வண்டி தானா.
கண்டிப்பாக இதில் டீசல் வேரியன்ட் இது.
வண்டியோட இன்டீரியர் நீங்க லைவா பாருங்க. சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டுருக்காங்க. ஏன்னா நல்லா தான் இருக்கு, எந்த ஒரு டேமேஜ் இல்லைண்ணா.
சீட் கவர், இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும்.
வண்டியோட ரியர் பாருங்க. இந்த i20க்கு நம்மளோட ஷோரூம்ல கோட் பண்ணக்கூடிய பிரைஸ்னா
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2,75,000 தான் கோட் பண்ணுறோம். நீங்கள் வெளியில் போனீங்கன்னா 3 லட்சம், 3.25 லட்சம்லாம் கேட்பாங்க. நம்ம கேட்குறதே 2,75,000 தான் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோசியல் பண்ணி தரேன் வண்டியை.
இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. 2,75,000 ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வந்து நெகோசியல் பண்ணி கார் எடுத்துட்டு போங்க. அடுத்து
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ. நீங்கள் வந்து கம்மியான பட்ஜெட்டில் நிறைவான வண்டி வேணும்னா ஜென் எஸ்டிலோ வாங்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, 28 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது, வண்டி புக்கு எல்லாமே கிளியராக இருக்கும்.
சரிங்க, ஓகே.
ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனா?
Single owner, petrol variant.
Okay okay okay.
உங்களுக்கு கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க.
அது ஃபேடெல்லாம் ஆகவே இல்லை இந்த இடத்துல, கலர் அப்படியே தான் இருக்கு. ஏங்கண்ணா
வண்டி ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் யூசேஜில் இருக்குது. வண்டி அருமையாக இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்னாலே உங்களுக்கு அந்த
ஆமாம், நம்ம கிட்ட மேக்ஸிமம் வந்து எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,65,000 தான் கோட் பண்ணுறோம்.
1,65,000 தான் சிங்கிள் ஓனர் ஜென் உங்களுக்கு எஸ்டிலோ.
ஆமாம்,
இந்த ஜென் எஸ்டிலோக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 1,65,000 ரூபா.
1,65,000 தான் கோட் பண்ணுறோம். 1,65,000 ரூபாய். நேரில் வாங்க, அதுலேயும் நெகோசியல் பண்ணி தரேன், கண்டிப்பாக பண்ணி தரேன்.
இதுலயே நெகோசியல் பண்ணி பேசிக்கலாம். ஓ, இதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா இந்த காரை நெகோசியல் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். நேர்ல வந்து ஓட்டி பாருங்க. ஜென்னை நிறைய பேர் விரும்புவீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற கார் இங்க இருக்கு திண்டுக்கல்ல, மறக்காம வந்துருங்க. நான் அடுத்து எட்டியாஸ்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்டியாஸ்ல வந்து லிவா மாடல். இப்போ நீங்கள் நிறைய யூசேஜ் இருக்கும், நாங்கள் டீசல் வண்டி பார்க்குறோம், எனக்கு மைலேஜ் வேணும், ஒரு ஃபேமிலிக்கு கம்ஃபர்டபுளாக வேணும், நான் மாதத்துக்கு நிறைய டிரைவிங்லேயே இருப்பேன்னு சொல்கிறவங்களுக்கான வண்டி இது.
அதாவது எல்லா ஒரு பர்பஸுக்குமே எட்டியாஸ் எடுக்கலாம் ஏங்கண்ணா அந்த மாதிரி.
கண்டிப்பாக இது வந்து டொயோட்டாவோட கம்பெனி, உங்களுக்கு தெரியும். டொயோட்டாவை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல.
ஆமாம் ஆமாண்ணா.
எட்டிஎஸ்ல வந்து இது ஜிடி மாடல், ஏர் பேக் வர டைப்பு. 2013 மாடலில் ஓனர் மட்டும் 3 ஆயிருக்கு.
சரிங்கண்ணா.
மித்தபடி வண்டி என்ஜின் ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மகிழ் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையும் கம்மி பண்ணி தரேன்.
எட்டியாஸ் வந்து 3,35,000 ரூபாய்க்கு கிடைக்குங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆச்சரியமா தான் இருக்குது. ஏன்னா எட்டியாஸ்ல எங்க பார்த்தாலுமே ஒரு 4 லட்சம் 5 லட்சத்துக்கு குறைஞ்செல்லாம் கிடையவே கிடையாதுண்ணா கார்.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் லெதரில் சீட் கவர்ஸ் எல்லாம் நியூ போட்டிருக்காங்க.
ஆமாங்க
நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டலாம்.
சாம், இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருந்த கார் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கார் மட்டும் கிடையாது. இப்போ கஸ்டமர் வந்து நம்ம கிட்ட இந்த கார் வேணும்னு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக பண்ணி தரலாம். உங்களுக்கு எல்லா சைடுமே மெக்கானிக்கல் சைடு ஆகட்டும், பாடி சைடு ஆகட்டும், எல்லா சைடும் நம்ம செக் பண்ணியே கார் தரோம். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நல்ல காரை எடுத்துகிட்டு போங்க.
ஆனா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, நிறைய பேர் செகண்ட் ஹேண்ட்ல கார் எடுக்கிறவங்க வந்து இந்த லோனு கேட்பாங்கண்ணா. நம்ம கிட்ட லோன் வசதி எப்படின்னா?
நம்ம வந்து லோன் வந்து எல்லா வண்டிக்கும் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம். அதாவது 2013க்கு மேலே இருக்க வண்டிகளுக்கு எல்லாமே லிமிடெட் கம்பெனியில் வெறும் ரொம்ப லோயஸ்ட்ல இன்ட்ரெஸ்ட்ல லோன் நம்மளே பண்ணி தரோம்.
சரிங்கண்ணா. அது 2013 கீழே இருக்க மாடலுக்கு எப்படிங்கண்ணா
அதுக்கு பிரைவேட் ஃபைனான்ஸ் தான் பண்ணணும், அதுவும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்க லோனை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
நேரில்
நம்ம இந்த ஷோரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அட்ரஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளோட அண்ணன் சொல்லியிருப்பாரு. இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த கடையோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்து விட்டுறேன். நீங்க அதை பார்த்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்துடலாம். அண்ணனோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு இந்த காரை பத்தி ஏதாவது ஒரு டவுட்ஸ் அண்ட் இதெல்லாம் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் எப்பப்பெல்லாம் ஓப்பன்ல இருக்குங்கண்ணா?
ஆனால் ஆஃபீஸ் நம்ம 9 o'clockலேருந்து நைட்டு 8 o'clock வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும்.
8 o'clock வரைக்கும் இருக்கும். சண்டேனா
சண்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 3 o'clock வரைக்கும் இருக்கும்.
ஈவினிங் 3 o'clock வரைக்கும் இருக்கும். நீங்க வந்திருக்கலாம். வீக் டேஸ்ல வரணும்னா 9 to 9 வரைக்கும் இருக்கும். இல்ல சண்டேல வரீங்க அப்படின்னா ஒரு 3 PMக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்துருங்க. ஃபோன் அட்டன் பண்ணனா எப்பப்பெல்லாம் வேணா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ஏன்னா அதே சொல்ல 24 ஹவர்ஸ்
நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணுவோம். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணுங்கள், அட்டன் பண்ணுறோம். நீங்கள் வந்து வண்டி பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், நேரில் வந்து வண்டியை பாருங்கள்.
நேரில் வந்து வண்டி பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போ வேணா உங்க டவுட்டு கிளியர் பண்ணணும்னா ஃபோன் பண்ணுங்க. அண்ணனோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். நான் கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா வியூஸ் போகணும்னா நம்ம சேனல்ல இருந்து கண்டிப்பாக வியூஸ் வருவாங்கண்ணா.
கண்டிப்பாக.
சரி ஓகே ஃபார்ம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு கார் கன்சல்டிங் வீடியோல சந்திப்போம்.